இந்த தீவிரவாதம் எங்கே தாக்குதல் நடத்துவாங்க? ஒன்று இராணுவ வீரர்கள் மேல் நடத்துவாங்க இல்லைங்களா? ரெண்டாவது எல்லையோரமாக இருக்கக்கூடிய கிராமங்கள் மீது நடத்துவாங்க.
எல்லாம்
ஆனால் இன்றைக்கி குறி வைத்து சுற்றுலா சென்றவர்கள் மீது தாக்குதல் நடத்துகிறாங்க. அதுவும் நீ இந்துவா முஸ்லீமா என்று கேட்டு ஸ்லோகன் சொல்ல வைத்து நீ கொலை பண்ணுறேன்னு சொன்னால், அதுவும் கொலை பண்ணிட்டு உன்னை உயிரோடு விட்டதுக்கு காரணம் நீ போய் மோடி கிட்ட போய் சொல்லு. அப்போ எந்த அளவிற்கு இவர்களுக்கு இங்கே இருக்கக்கூடியவர்கள் துணையாக இருந்திருக்கிறாங்கன்னு பாருங்க. ஏன்னா நீங்கள்
சார், இப்போ ஒரு முக்கியமான கொஸ்டின் இருக்குது. என்னன்னா, இப்போ வந்து அவங்க வந்து தீவிரவாதிகள் அட்டாக் பண்ணிட்டாங்க அப்படின்னும் போது, இப்போ வந்து தீவிரவாதிகளுடைய வேலையே இந்த மாதிரி வந்து மக்களை வந்து துன்புறுத்துறது, இந்த மாதிரி தான் பண்ணிட்டு இருப்பாங்க. நம்ம அவங்கள வந்து தடுக்க வேண்டியதான் நம்மளோட இந்த இடத்துல நம்ம முக்கியம் பார்க்கும்போது இங்கே வந்து ஒரு இராணுவத்தோடைய ஃபெயிலரோ இல்லை உளவுத்தோட ஃபெயிலரோ தானே காட்டுது. இவ்வளோ பெரிய மக்கள் இருக்கிற கூட்டத்துக்குள்ளே வந்து அட்டாக் பண்ணுறாங்கன்னா அங்கே வந்து ராணுவ ஃபெயிலர் தானே, உளவுத்துறை ஃபெயிலர் தானே
இல்லை உளவுத்துறை ஃபெயிலியர்னு எப்படி சொல்லுவீங்க நீங்கள் சார்? இப்போது தமிழகத்தில் நூற்றி எழுபத்தஞ்சி பேர் வங்கதேசத்தை சார்ந்தவங்களை கைது பண்ணாங்க. எப்படி சட்டவிரோதமாக ஊடுருவினான்னு சொல்லி தமிழகத்தில் கைது பண்ணாங்க. கைது பண்ணி புழல் சிறையில் அடைச்சாங்க. இன்றைக்கி நூற்றி எழுபத்தஞ்சு பேருமே ஜாமீனில் வெளியே வந்திருக்கிறாங்க. எங்கே போனாங்க?
சார்? இப்போ தான் அதே தான் கேட்குறேன் சார்.
இருங்க சார், இருங்க. எங்கே போனாங்க? அதை யார் கவனிக்கணும்? யார் சார் கவனிக்கணும்? அதை தமிழக அரசு கவனிக்கணும்.
உளவுத்துறை.
உங்ககிட்ட ஒப்படைச்சிட்டாங்க. புழல் சிறையிலேருந்து ஜாமீன் யார் கொடுத்தா தமிழக அரசு இங்கே நம்ம கோர்ட்டு கொடுக்குது. அவர்கள் சிறையிலேருந்து வெளியே வந்தவொடனே அவங்களை என்ன தெரியுமா பண்ணணும்? ஆஸ் எ லூ ரூல் பிரகாரம் என்ன பண்ணணும்னா, அந்த நூற்றி எழுபத்தஞ்சு பேரை திருச்சியில் இருக்கக்கூடிய முகாமில் அடைக்கணும். வெளிநாட்டவர்கள் யாராக இருந்தாலும் சரி, அதாவது அவங்க வந்து பாகிஸ்தான் கிடையாது, ஆப்கானிஸ்தான் கிடையாது, பங்களாதேஷ் கிடையாது, எந்த நாட்டவராக இருந்தாலும் வெளிநாட்டவரை ஜாமீன் பெற்று விட்டால் அவர், அதாவது கேஸ் முடிகிற வரைக்கும் அவங்க இந்தியாவில் தான் இருக்கணும். அப்போ அவங்க பிடிப்பட்ட பகுதி தமிழகம். அந்த நூற்றி எழுபத்தஞ்சு பேருமே இன்றைக்கி எங்கே இருக்கிறான்னு தெரியல. அந்த நூற்றி எழுபத்தஞ்சு பேரை நீ பாதுகாத்து நீ எத்தனை பேர் திருச்சி சிறையில் அடைச்சிருக்கணும், திருச்சி முகாமில் அடைச்சிருக்கணும். அதை செய்யாத தமிழக அரசு. இதே போல தாங்க இதுவும் நடந்திருக்கும்.